Hi Celeena Garden. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரோஜா செடிகள் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உரத்தை செடிகளுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கறதுனால செடிகள் எவ்வளோ அழகாக வேகமாக வளருது, எவ்வளோ அழகாக மொட்டுக்கள் வைக்குது, எவ்வளோ கிளைகள் அழகாக போடுது அப்படிங்கிறத பற்றி தான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கலாமா? ரோஜா செடிகளுக்கு இந்த சம்மரில் நம்ம இப்போது நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த சம்மரில் நம்ம வந்து மாட்டுச்சாணம் கொடுக்க முடியாது. நம்ம நீர்னால ஆன உரங்கள் தான் மோஸ்ட்லி வந்து நம்ம கொடுக்கணும் செடிகளுக்கு. ஏன் அப்படின்னா நல்ல வெயில் அடிக்குது இல்லையா, இந்த வெயில்னால இந்த மாட்டு சாணம் நம்ம பயன்படுத்துறதுனால செடிகள் சீக்கிரமாக செத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மோஸ்ட்லி இந்த சம்மருக்கு வந்து மாட்டுச்சாணம் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வெயில் முடிஞ்ச அப்புறம் மழை பெஞ்ச அப்புறமா இந்த மாட்டுச்சாணம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த சம்மருக்கு நீங்கள் என்ன உரம் கொடுக்கலாம், நம்ம ஈஸியாக கடைகளில் போய் நம்ம ரொம்ப காசு கொடுத்து ரொம்ப செலவு பண்ணாமல் கொஞ்சம் கம்மியான காசில் எல்லாருனாலும் வாங்கக்கூடிய ஒரு உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உரத்தை நம்ம எல்லாருனாலும் வாங்கலாம், ஏன்னா கம்மி ப்ரைஸு கிடைக்கும். இந்த உரத்தோட நேம் தான் எப்சம் சால்ட்டு. இந்த எப்சம் சால்ட்டு ஒரு கிலோ 22 ரூபாய்னு கிடைக்கும். எல்லா உரங்கள் சேல் பண்ணுவாங்கள்ல உரக்கடை, அந்த கடைகளில் இந்த எப்சம் சால்ட்டு கிடைக்கும். இது வந்து எல்லாருனாலையும் வாங்கலாம், ஏன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸுக்கு இந்த உரம் வாங்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு உப்பு மாதிரியும் கற்கண்டு மாதிரியெல்லாம் பார்க்குறதுக்கு இருக்கும். ஆனால் இந்த அளவில் தான் இருக்கும் இந்த சால்ட்டு. இந்த சால்ட்டை வந்து செடிகளுக்கு ஒரு 15 நாளத்துக்கு ஒரு வாட்டி செடிகளுக்கு நம்ம வந்து மண் அந்த வேர் பக்கமாக தூவி விட்டாலே போதும், செடி அவ்வளோ அழகாக பூக்கள் வைக்கும். இந்த சால்ட்டை நீங்கள் வந்து ஒரு 15 நாள் ஒரு வாட்டியோ, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ உங்களுக்கு எப்போ எப்படி கொடுக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி கொடுத்தாலே போதும். நம்ம இது மட்டும் இல்லாமல் மற்ற மாதிரி வேறு வேறு உரங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால இதை வந்து ஒரு 1 month once use பண்ணாலே போதும். நான் பொதுவாக செடிகளுக்கு மாட்டு சாணமும் மீன் கழுகுற தண்ணி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ வந்து மாட்டு சாணம் தான் கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ரொம்ப வெயில் இருக்கு இல்லையா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு மாட்டு சாணம் கொடுத்தா செடி ஒரு வேளை செத்து போயிடும் ஒரு பயம் இருக்குது. அதனால் நான் வந்து இந்த சம்மருக்கு மாட்டுச்சாணம் செடிகளுக்கு யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதுக்காகவே நான் யூஸ் பண்ணுறது சம்மர் டைமில் மட்டும் இந்த எப்சம் சால்ட்டை தான் யூஸ் பண்ணுவேன். இந்த எப்சம் சால்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா செடியோட டைரெக்டாக அந்த வேர் பக்கத்தில் போடக்கூடாது. மண் அது எப்போவுமே எந்த செடிக்கு எந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா கிளறி விடணும். மண்ணை கிளறின அப்புறமா அதோட டைரெக்டாக அந்த அது இருக்க வேர் பக்கத்தில் இல்லாமல் அதை சுற்றி கொஞ்சமாக இந்த மாதிரி பள்ளம் மாதிரி எடுத்து அதில் கொஞ்சமாக சால்ட்டு. அப்படின்னா இந்த சால்ட்டை எப்படி எடுக்கணும் தெரியுமா? கொஞ்சமாக நம்ம இப்படி கொஞ்சம் கிள்ளி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம இப்போ சமைக்கும்போது சமையலுக்கு கொஞ்சம் உப்பு வந்து கிள்ளி அப்படியே போடுவோம், அந்த மாதிரி கொஞ்சமாக போதும். இந்த மாதிரி எடுத்து வேர் சுற்றி கொஞ்சமாக அப்படியே போட்டுட்டாலே போதும். ஒரு பிளான்ட்டுக்கு இந்த இத்தனோண்டு போதும், தேவை போதும். பெரிய பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, குட்டி பிளான்ட்டாக இருந்தாலும் சரி தான், இத்தனோண்டு எப்சம் சால்ட்டே போதும். இந்த சால்ட்டை போட்டுவிட்ட அப்புறமா அந்த மண் எல்லாமே அந்த எடுத்த குழியை அப்படியே மூடி போட்டால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுட்டா போதும். அழகாக செடி நல்லா கிளை விட்டு அவ்வளோ அழகாக வரும். நான் இந்த எப்சம் சால்ட்டை ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். செடி எப்படி இந்த பிளான்ட்டு மட்டும் இல்லாமல் எல்லா பிளான்ட்டுமே அப்படி தான் எவ்வளோ அழகாக கிளை போட்டிருக்குன்னு பாருங்கள். என்னோடய கார்டன் வீடியோவில் எல்லாமே தெரியும் நான் வந்து ஒவ்வொரு நாள் எவ்வளோ பூக்கள் பறிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறது. அதுக்கு காரணமே நான் கொடுக்கக்கூடிய உரங்கள் தான். அதில் ப்ளஸ் இந்த எப்சம் சால்ட்டு கூட. அவ்வளோ அழகாக இந்த செடிகளுக்கு புது கிளைகள் வரதாக இருக்கட்டும், மொட்டுக்கள் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த எப்சம் சால்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதுலேயே நம்ம ரொம்ப அதிகமான காசு கொடுத்து இந்த எப்சம் சால்ட்டு வாங்க வேணாம். 1 kg 22 rupees கிடச்சி, 22 ரூபாய் இருந்தாலே 1 கிலோ வாங்கிடலாம். பார்த்தீங்களா? இது வந்து பிரிட்டிஷ் குயின், இல்லை பிரிட்டிஷ் குயின் இல்லை, சாரி, மிட் நைட் ப்ளூ. இதுலேயும் அப்படி தான் எவ்வளோ கிளைகள் வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா கிளைகள்லையுமே மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த எப்சம் சால்ட் தான் நான் ஒரு 2 வீக்ஸ் ஆயிடுச்சு இந்த எப்சம் சால்ட் எல்லா வேர்லேயும் போட்டுவிட்டு அதுக்கப்புறமா தான் இவ்வளோ கிளைகள் வந்திருக்கு. இந்த சம்மருக்கு நம்ம இந்த எப்சம் சால்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இந்த எப்சம் சால்ட்டை இப்படி நம்ம இப்படி தூவுறது மட்டும் இல்லாமல் தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி போடலாம். இப்போ நான் என்கிட்ட ஒரு 20 பக்கத்தில் ஒரு ரோஜா செடிகள் இருக்குது. எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா அதில் கொஞ்சமாக எப்சம் சால்ட்டு போட்டுவேன். அந்த எப்சம் சால்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா செடிகளுக்கு விடுவேன். அப்படி விடுறதுனாலையும் நம்ம வந்து செடிகள் நல்லா தழைச்சி நல்லா அழகாக வரும். நம்ம எப்சம் சால்ட்டை டேரெக்டாக செடிகளுக்கு போடுறத விடவும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போடுறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாகவே அது கரைஞ்சி போயிடும். இது நம்ம வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற தான் கரைஞ்சி போகுமே தவிர மற்ற மாதிரி கரையாது. இது வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அது கரைச்சி தான் இருக்கும். இதில் வந்து எப்சம் சால்ட்டு மெக்னீசியம் சல்ஃபேட் நிறைய இருக்கிறதுனால செடிகள் வேகமாக வளர்கிறதுக்கும் சரி, மொட்டுக்கள் பெருசு பெருசாகவும் அழகாகவும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் வேகமாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் பிளான்ட் வந்து ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த எப்சம் சால்ட்டை செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி தாக்குதல் இருக்க பிளான்ட்டுக்கு மேலே இந்த மாதிரி எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால அந்த பூச்சி தாக்குதல் ரொம்ப இருக்கிறது ரொம்ப கம்மியாகும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணம் கூட இந்த எப்சம் சால்ட்டுக்கு உண்டு. எப்சம் சால்ட்டை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால பிளான்ட் ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். கொஞ்சம் டல் ஆகிட்டு இந்த பச்சை பசேல்னு இருக்காமல் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இல்லாமல் இருக்க பிளான்ட் கூட இந்த எப்சம் சால்ட்டை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனால ரொம்ப கலர்ஃபுல்லாக க்ரீனிஷாக இந்த பிளான்டெல்லாம் மாறிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கொடுக்கறதுல இந்த எப்சம் சால்ட்டை ஒன்று. எப்சம் சால்ட்டை ரெகுலராக செடிகளுக்கு யூஸ் பண்ணுறதுனால செடிகள் நல்லா கொழு கொழுன்னு வரும். ரோஜா செடிகள் மட்டும் இல்லாமல் காய்கறி செடிகள், பூ பூக்கிற செடிகள், எல்லா செடிகளுக்குமே இந்த எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணலாம். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிளைகள் அழகழகாக வச்சுருக்கு அப்படிங்கிற பார்த்தாலே தெரியும். இந்த ஒரு பிளான்ட் இல்லாமல் எல்லா பிளான்ட்லேயுமே அப்படி தான் நான் எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணி ஒரு 2 வீக்ஸ் ஆயிடுச்சு.
எல்லா பிளான்ட்லேயுமே எவ்வளோ கிளைகள் விட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இது மிட் நைட் ப்ளூ ரோஜா. இதுலேயும் ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் வச்சுருக்கு. அழகாக பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மொட்டுக்கள் வச்சுருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ கிளைகள் பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பூச்சி தாக்கத்தில் இருந்தாலும் இந்த எப்சம் சால்ட்டை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள், அழகாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த எப்சம் சால்ட்டை நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால பிளான்ட்டு கெட்டு போயிருமோ, டேமேஜ் ஆயிருமோ அப்படிலாம் எதுவுமே ஆகாது. க்ரீனிஷாக அழகாக இருக்கும், பூக்களும் அழகாக பூக்கும். சரிங்களா? என்னோடய எல்லா பிளான்ட்லேயுமே நான் இந்த எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். பூச்சி தாக்குதல் கொஞ்சம் இருந்தால் கூட அது வந்து சீக்கிரமாகவே அது வந்து க்யூர் ஆகி போயிடும். அதனாலே இந்த எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணுவேன். இந்த பிளான்ட்டை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கிளைகள் விட்டுருக்குன்னு. எல்லா பிளான்ட்லேயுமே அப்படி தான் நான் கிளைகள் வந்து போட்டிருக்க தான் செய்யுது. இந்த எப்சம் சால்ட் யூஸ் பண்ண அப்புறமா எல்லா கிளைகள்லையுமே மொட்டுக்கள் வச்சுட்டே இருக்குது, அழகாக வச்சுருக்கு. இந்த சம்மருக்கு நம்ம மாட்டுச்சாணம் கொடுக்குறது பதில் இந்த எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் ஆன்லைன்லேயும் இந்த எப்சம் சால்ட் சேல் பண்ணுறாங்க. ஆனால் ஆன்லைனில் 1 kg 100 ரூபாய் அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் உரக்கடையில் போய் கேட்டாலே தெரியும், 1 kg 20 இல்லைன்னா 22 ருபீஸ்க்கே கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி உரக்கடையில் போய் டேரெக்டாக வாங்குற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து கம்மியான ப்ரைஸுக்கு வாங்க முடியும். ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கிளைகள் எவ்வளோ அழகாக போட்டிருக்குன்ட்டு. இதுக்கு முக்கிய காரணமே இந்த எப்சம் சால்ட் தான். நீங்களும் உங்கள் கார்டனுக்கு இந்த எப்சம் சால்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் நீங்கள் என்ன எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கார்டனிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.